அண்ணா, நேற்று வந்து மின்சார கட்டணம் வந்து உயர்த்தி இருக்கிறாங்க. இதனால சாமானிய மக்களும் விவசாயிகளும் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறதா நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன் தொடர்ச்சியாக வந்து விலைவாசி உயர்வு உயர்த்திக்கிட்டே இருக்குது இந்த திராவிட மாடல் அரசு?
இந்த திராவிட அரசு என்றால் ஒரு கையில் ஆகாத ஒரு அரசு. இந்த திராவிட திருடர்கள் ஒரு கையிலாத அரசியல். இந்த மக்களை, சாமானிய மக்களை அன்றன்று 300க்கும் 400க்கும் 500க்கும் உழைத்து வர மக்களிடமிருந்து காசையும் பண அது பதவி போதையும் பயன்படுத்தி அவர்களுக்கு டாஸ்மார்க்கையும் சாராயத்தையும் ஊற்றி கொடுத்து அந்த காசை பறித்துவிட்டு அந்த சாமானிய மக்கள் மனைவிகளை சீரழித்து தாலி அறுக்கிற கூட்டம்தான் இவர்கள். இவர்கள் இன்னும் இந்த ஆட்சியில் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தால் தமிழ்நாடு சீரழிந்து விடும். ஆல்ரெடி ஏற்கனவே இவங்க எல்லா நீர்வளம் கனிம வளம் ஒன்றும் இல்லாமல் அது மலை அது மணல் எல்லாம் தூர்வாரி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்னும் அதில் ஒன்றுமே இல்லை. இப்போ கஜ புயல் வர்ற மாதிரிக்க இன்னொரு புயல் வந்துச்சுன்னா மக்கள் அவங்க தோண்டின ஏரியிலே கம்மாயிலே ஆற்றுலேயும் உளுந்து கிடப்பாங்க. அவங்க எல்லாம் திராவிடர்கள் எல்லாம் சம்பாரித்து வச்ச ஜேஜிபி எல்லாம் வச்சுருப்பாங்க வாகனங்கள். அதை வச்சு மூடி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் போயிடும், நிம்மதியாகிடுவாங்க.
இவ எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் தம்பி. விவசாயத்தை ரொம்ப பாதிக்கப்படுற அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டு வந்து ஒரு நடவடிக்கையான ஒரு இது இல்லை. அதை பார்த்து நீங்கள் தான் பார்த்து கொஞ்சம் நல்லது செய்யணும். இபி ஆஃபீஸ்லேருந்து நல்லது வரைக்கும் போகணும். அது குடும்பம் நடத்த முடியாது. குடும்பம் நடத்த முடியாது. ரொம்ப சங்கடம் தான்.
சாவடி பண்ணுறாங்க, ஒன்றுமே இல்லை. சாவடியே ஒன்றும் வழி இல்லை.
இதான் பேசுங்க.
100 குழி நிலமே இல்லை, ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்குறீங்க, நிவாரணம் கொடுக்குறீங்க, பங்குக்காரங்களுக்கு நிவாரணம் கொடுக்குறீங்க, இன்சூரன்ஸ் கொடுக்குறீங்க, ஒன்றுமே இல்லை. நாங்கள் அன்னன்னைக்கு பொழைச்சி தான் சாப்பிட்றோம். அன்னைக்கு சாப்பிட்ற நம்மளுக்கே வந்து அந்த அளவுக்கு நீங்கள் நிவாரணம் கொடுக்கல, ஒன்றுமே கொடுக்கலன்னா என்ன பண்ணுறது? இன்சூரன்ஸ் கொடுக்குறீங்க பங்குக்காரனுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்குறீங்க, நிவாரணம் கொடுக்குறீங்க, எல்லாம் கொடுக்குறீங்க, ஒன்றுமே இல்லை. சாவடிக்காரனு ஒன்றுமே இல்லை. அன்னன்னைக்கு நாங்கள் உழைச்சி சாப்பிட்றோம். அன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? அன்னைக்கு என்ன பண்ணுறதுங்க? பங்கு சாவடி பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நாங்கள் ஒன்றுமே இல்லை. அன்னன்னைக்கு உழைச்சி நாங்கள் சாப்பிட்றோம். 10 நாள் லீவுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? ஒன்றுமே உழைப்பு இல்லை. அன்னைக்கு நாங்கள் உழைச்சி தான் சாப்பிட்றோம். அதுக்குள்ள வழி கவர்மெண்ட் யாருமே செய்ய மாட்டாங்களே.
நாங்கள் போர் வச்சுருக்கோம், நிலம் வச்சுருக்கோம்.
இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்டில் வந்து இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க, நிவாரணம் கொடுக்குறாங்க சாவடி பண்ணுறவங்களுக்கு.
இருங்க இருங்க இருங்க.
அன்னன்னைக்கு நாங்கள் உழைச்சி சாப்பிட்றோம். இந்த இருக்கிறாங்க எல்லாமே இல்லாம நாங்கள் தான் இல்லாமல் 100 கூலி நிலம் கிடையாது கொடுக்குறாங்க.
சரி கொடுங்க, அவங்க கிளாஸ்
இருக்கப்பட்டவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க? 30 கிலோ அரிசி கொடுக்குறாங்க. எல்லாமே சலுகை இருக்குது. எங்களுக்கெல்லாம் ஒன்று 30 கிலோ அரிசி கிடையாது. நான் 5 புள்ள வச்சுருக்கேன். 3 பொண்ணு, ஒரு புள்ள, 2 பொண்ணு, ஒரு பொண்ணு, 2 புள்ள வச்சுருக்கேன், 2 பொண்டாட்டி, என்னோட சேர்த்து 5 பேர் நாங்கள் இருக்கோம். குடும்பத்தோட 5 பேர் இருக்கிறோம். 20 கிலோ அரிசி, அதை வச்சு நான் எப்படி குடும்பம் நடத்துறது? 100 குழி நிலம் கிடையாது, சாவடி கிடையாது.
நாங்கள் என்ன பண்ணுறது? கரண்ட்டு பில்லு வேறு நாங்கள் கட்டுறோம், இன்சூரன்ஸும் நாங்கள் கட்ட என்ன பண்ணால் வீட்டு வரி வசதி அதெல்லாம் இருக்குது. பழைய காலனி வீட்டில் இருக்கிறோம். கேட்டோம்னா அது காலனி வீடு கொடுக்குறாங்க. காலனி வீடு கொடுக்குறப்ப என்னங்கிறாங்க, அதுக்கு பாதி பணம் கேட்குறாங்க.
அரசு நிர்வாகம் சரியில்லை,
எல்லாம் இடிஞ்சு போயிட்டு, எல்லாம் இடிஞ்சு போயிட்டு, நிர்வாகம் சரியில்லை.
அரசு நிர்வாகம் பொதுவாக சரியே இல்லை. நிர்வாகம் கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் கொண்டு போய் 3.5 லட்ச ரூபாய்க்கு கேட்டோம்னா 3.5 லட்ச ரூபா லோனு கொடுத்தாங்கன்னா, 3.5 லட்ச ரூபா கவர்மெண்ட்டுக்கு லோனு கொடுத்தாங்கன்னா என்ன கேட்குறாங்க, காலனி வீடு.
மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்களாண்ணே.
அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறாங்க, என்ன தெரியுமா கேட்குறாங்க, அதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு 50,000 தரீங்களா அப்படிங்கிறாங்க. யார் யாருக்கு கொடுக்கணும்னா விவோ கொடுக்கணுமா, லஞ்சம் கொடுக்குறதுக்கு அது மக்கள் நல பணியாளருக்கு கொடுக்கணுமா, 4-5 பேர் 10 பேருக்கு கேட்குறாங்க.
லஞ்சம்.
அங்கே பணியாளருக்கு எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறாங்க.
அப்புறம் அதுக்காக தான் இந்த வீட்டை எப்படி கட்ட முடியும்?
நாங்கள் என்ன பண்ணுறது? அந்த வீட்டை கட்டினாலும் கட்டாமல் இருந்தானே இன்ன வரைக்கும் நான் வீட்டில் காலனி வீடு, பழைய காலனி வீடு தான் இருக்கும். எத்தனை வீடு?
இடிஞ்சு போய் தொங்குது தம்பி.
72ல் கட்டினா வீடு காலனி
மழை பெஞ்சு அப்படியே
அதுக்கு கரண்ட் பில் கட்டுறீங்களாண்ணே?
வீடு, அந்த காலனி வீட்டில் தான் இருக்கும்.
இடிஞ்சு போய் தொங்குது.
அதுக்கும் கரண்ட் பில் கட்டுறீங்க.
அதுக்கு
அதுக்கும் கரண்ட் பில்லும் கட்டிக்கிட்டு தான் இருக்கும், கட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இரும்பு இடிஞ்சு போய் கிடக்க அதுக்கு.
இது நிர்வாகம் சரியில்லை. எங்கள் ஆட்சியில் வந்து நிர்வாகம் சரியில்லை, அது பரவாயில்ல. நாங்களும் டிஎம்கே தான், ஆனால் நிர்வாகம் சரியில்லை.
நன்றி.
ம்.
இந்த நாடு எந்த அளவிற்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை மத்திய அரசு எடுக்கின்ற முடிவுகளை மாநில அரசு நிறைவேற்றுகிறது. எனவே மத்திய அரசு கோப்புகளில் இருக்கின்ற மின்சாரத்துறை என்பது மத்திய கோப்பில் இருக்கிறது. எனவே இந்த கர்நாடக அரசு தண்ணீர் விடுவிக்காததுக்கு காரணம் இங்கிருக்கு இருக்கின்ற கரண்டுகளெல்லாம் அங்கு செல்கிறது. அந்த கரண்டுகளை தடுத்து நிறுத்தினால் நிச்சயம் கர்நாடக அரசு நமக்கு நீர் வழங்குமா வழங்காதா என்பதை மனப்பூர்ந்து மக்கள் டிவி ஆகிய நீங்கள் இதை மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும். மக்கள் டிவி என்பது மக்களுக்காக போராடக்கூடிய டிவி தான், இல்லை என்று நான் மறுக்கவில்லை. எனவேதான் இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்துவதற்கு மத்திய அரசு முழு காரணம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு என்னை பேச வாய்ப்பளித்த மக்கள் டிவி அவர்களுக்கு வணக்கம்.
மின்சார கட்டண உயர்வு வந்து விவசாயிகளுக்கும் மற்ற தொழிலாளிகளுக்கும் இதில் ஒரு பின்னடைவாக தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இது ரொம்ப இது கஷ்டம். இது இப்போ கரண்ட் பில்லு, இப்போ வந்து விவசாயிகளுக்கு கரண்ட் பில் கட்டுறங்கிறது ரொம்ப இது. இப்போ நான் அந்த கொல்லை இந்த இருக்கு பாருங்க கொல்லை, இந்த கொல்லை வந்து நான் வந்து கமர்ஷியலில் தான் இருக்குது. இந்த மரம் செடி வளர்க்குறேன். இதுக்கு வந்து சாதாரணமாகவே ஒரு மாதத்துக்கு 2 மாதம் பில்லு கட்டும் பொழுது 900 ரூபா கிட்டத்தட்ட கட்டுறோம். இப்போ இது கூடுதல் சமயம் ஆகிட்டு இப்போ இதுக்கு பிறகு என்னமா வரப்போகுதுன்னு தெரியாது. இது மக்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமான இதுதாங்க, குறைக்கணும். ஆமாம், ஆ சரி.
நன்றி சார். வணக்கம். இப்போ வந்து மின்சார கட்டணத்தை வந்து நேற்றுலேருந்து உயர்த்திருக்காங்க. இதனால சாமானிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, நீங்க எப்படி கருதுறீங்க?
இல்லை, இன்றைக்கி வந்துட்டு மக்கள் வந்து கண்டிப்பாக இது கஷ்டம்தான். இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விவசாயம் நல்லா இருந்துச்சு. தண்ணி காவிரி தண்ணி ரெகுலராக வந்து இருந்துச்சு. விவசாயம் செழிப்பாக இருந்துச்சு. மக்கள் கையில் காசு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்றாட வாழ்க்கைக்கு அவங்க வந்து டெய்லி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்துட்டு இந்த விலைவாசி இந்த இபிக்கு கரண்ட்டு பில் இன்க்ரீஸ் ஆனது வந்துட்டு கண்டிப்பாக மக்களுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும்.
குறைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக இது குறைச்சாக்கா மக்களுக்கு நல்லது தானே. அதனால் குறைச்சா நல்லது தான்.
நன்றி.
ஓகே, நன்றி, thank you.
அது ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க எல்லாரும். அதில் என்ன இந்த மின்சார கட்டணம் ஏற்றுறதுனால ரொம்ப சிரமமாக இருக்குது.
நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க தமிழ்நாடு அரசுக்கு?
என்னங்க?
தமிழ்நாடு அரசுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க இந்த விலைவாசி உயர்வு?
என்ன சொல்ல, இப்போலாம் விலைவாசியை குறைக்கணும். இது அங்காடியில் பாம் ஆயில் துவரம் பருப்பு கொடுக்கணும். அது கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. 3 மாதமாக வரல. ஏன் இப்போ அதுக்கு முந்தியெல்லாம் கரெக்டாக கொடுத்துருந்தாங்களா, இப்போ மட்டும் ஏன் வரல? இது ஏதோ வேலை நடக்குது, ஃப்ராடு வேலை நடக்குது. இல்லை.
அதாவது ஒரு சம்பளத்தை வாங்கிங்க, நாங்கள் ஒன்றுமே கட்டுப்படி ஆகல. 150 ரூபா சம்பளம் வாங்கி நாங்கள் வந்து கரண்ட்டு பில்லு கட்டணும், சாப்பிட்ணும், எல்லாமே செய்யணும். எங்களுக்கு ரொம்ப அதிகமான வருவாய் கிடையாது. அதை கொஞ்சம் குறைங்க. 200 ரூபா 250 ரூபா சம்பளம் வாங்கி எல்லாமே நாங்கள் செஞ்சு கட்டுப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை குறைங்க.
எல்லாருக்கும் பாதிப்பு தான் அது.
இது என்னையா பண்ணணும் தமிழக அரசு, என்னையா பண்ணணும்?
பரிசீலனை பண்ணணும், அவ்வளோதான்.
பாதிப்பு தான் கொஞ்சம் அதிகமாக பாதிப்பு தான் ஏற்படுது.
என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஏன்னா வசதி வாய்ப்பு இல்லாதவங்க கட்டுறது சிரமமாக இருக்கும். அதை கண்டிக்கிறது தான். யார் என்னத்தக்க பேசி என்ன பண்ண போகுது? கவர்மெண்ட்டாக பார்த்து செஞ்சால் தான். விவசாயத்துக்காக தான் மின்சாரம் வச்சுருக்கு. அதுவே சில இடத்துலலாம் மின்சாரம் தட்டுப்பாடாக இருக்குது, விலைவாசியும் அதிகமாக இருக்குது, ரேட்டு அதிகமாக ஏற்றிட்டாங்க.
மக்களுடைய வருமானம் வந்து இதுக்கு போதியான அளவுல இருக்காங்க.
வருமானம் அந்த அளவுக்குலாம் கிடையாது.
அன்றாட வருமானம்.
அன்றாட அவ்வளோ எங்கே இப்போ தான் தண்ணி இல்லை, அதனால் வருமானம் கம்மியாக இருக்குது. முடிய ஓடிட்டு.
நன்றி.
ஓகே.
டீசல் ஏறினாக்கா லாரி விலை ஏற்றுவான். அவன் லாரி விலை ஏற்றும் பொழுது என்னன்னு கேட்டிங்கனாக்கா மறுபடியும் அது பாதிப்பு நமக்கு தான் வரும், விவசாயிகளுக்கு தான் பாதிப்பு வரும் மொழியே அது வந்து இது இல்லை.
ம்.
அவன் பொருளை ஏற்றிக்குவான்.
ஆனா முதலாளி உள்ளவன் மேலும் மேலும் அவங்க சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். இதுல வந்து நஷ்டம் போறது யாருன்னா ஏழை மக்கள் தான். ஏன்னா இப்போ ஏழை மக்கள் எடுத்து எதுவும் விற்க போகிறது இல்லைல்ல.
ஆமாம் ஆமாம்.
அதை தேவைப்படும், ஒரு ஃபேனை போடுவாங்க, செத்த அலுப்புக்கு செத்த டிவி வைப்பாங்க, இதை தான் பண்ண போறாங்க. ஆனா முதல்ல உள்ளவன் அந்த கரண்ட் பில்லு கேட்க 100 ரூபாய்க்கு விற்கிறாங்களா, அதே பொருளை அடுத்த மாதம் போய் கேட்டால் 150 ரூபாம்பாங்க. ஏன் என்ன காரணம்னு கேட்டால் கரண்ட் பில்லு ஏற்றாச்சு நாங்களும் ஏற்றுறோம் அப்படின்னு முதல்ல உள்ளவன் சம்பாரிச்சிட்டு போகிறான்.
அது எப்படி தெரியுங்களா, 500 ரூபாய் இப்போ பார்சல் இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் பார்சல் அனுப்புறோம்னு வச்சுக்கோங்க. அரை கிலோவுக்கு ஒரு அரை கிலோ உள்ள வரைக்கும் ஒரு லிமிட்டு. அரை கிலோவுக்கு மேலே ஒரு கிராம் கூட இருந்தாலும் அது அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துடும்.
ம்
இப்போ 50 ரூபாங்கிற பார்சல் வந்து அப்புறம் 100 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம்
இதை மாதிரி தான் அது அப்படியே தான் வச்சுருக்கான். 101க்கு மேலே போனால் அப்புறம் அது 200 ரூவாக்குள்ள 200 வரைக்கும் உள்ளதுக்கு ஒரு இது லிமிட் வச்சுருக்கான்.
ஆமாம்.
இப்படி மாறி மாறி இப்படியே போயிட்டே இருக்கும். ஸ்டெப்பு ஸ்டெப்பாக போயிட்டே இருக்கும். இது ரொம்ப சிரமமான உள்ளது இது.
இதில் வந்து என்ன ஒன்றுன்னா, இதில் ஒன்று என்னன்னா முதலாளி முதலாளியாக இருக்காங்க. இன்னும்.
முதலாளி யாருக்கும் அவனுக்கு நஷ்டம்.
மின்சாரத்தை விலைவாசி குறைச்சா நல்லாயிருக்கும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப thanks.